எப்ப பார்த்தாலும் தின்னுட்டே இருக்க, வேற யாருக்கும் வேண்டாம். ஏய், எதுக்கு என்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போன? கேட்டாலே தர மாட்டேன், இத புடுங்கிட்டா ஓடியா, வாய உடைச்சு போடுவேன். எம்மா அடிச்சு போட்டாமா? ஏண்டி உனக்கு கொஞ்சம் மிச்சர் கொடுத்தா என்ன? ஏட்டி எதுக்கு நீ முறைச்சு பார்த்துட்டே இருக்க? முறைச்சு பார்த்து பார்த்து கண்ணே வெளியில தள்ளியாச்சு. எம்மா அக்காவை பாருங்க, எப்ப பார்த்தாலும் என்ன முறைச்சு பார்த்துட்டே இருக்கா. எனக்கு கொஞ்சம் மிச்சர் தர சொல்லுங்கம்மா. நான் முறைக்கிறது நீ பாத்தியா? நான் பக்கத்துல நிக்கும் போதே அவனை அடிக்க எதுக்கு நீ இப்ப கொந்தளிக்க? அவன் உண்மைதானே சொன்னான் முறைச்சு பாக்கேன்னு. முறைச்சு முறைச்சு கண்ணு கீழே விழுந்துரும். ஆமா, நீ இப்ப எதுக்கு என்கிட்ட கத்திட்டு இருக்க? அவன் தானே தப்பு பண்ணா, அவன்கிட்ட கேட்காம என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. என்ன உன் மிச்சரை புடுங்கிட்டுனா தப்பா? ஆமா, அவன் என் மிச்சரை புடுங்கிட்டுனா தப்புதான். கடைக்கு போகும்போதும் வரும்போதும் என்னெல்லாம் வாங்கி தரேன், ஒத்தையில இருந்து தானே தின்னிய. அவனுக்கு கொஞ்சம் மிச்சர் கொடுத்தா என்னவா? தர மாட்டாமா. நான் தான் அக்கா அக்கான்னு பாசமா இருக்கேன், அவளுக்கு தம்பி மேல ஒரு பாசமே இல்லம்மா. அவகிட்ட எது கேட்டாலும் மொத்து மொத்துன்னு அடிக்காமா, ரொம்ப மோசம்மா. எதுக்கு மக்களே நீ அவகிட்ட கேட்க? அம்மா கிட்ட வந்து கேட்க வேண்டியதானே. அவளே நப்பி அவகிட்ட போய் கேட்டுட்டு இருக்க. எதுவா இருந்தாலும் அம்மிட்ட கேட்கணும், அதை நப்பிட்ட கேட்க கூடாது. அம்மா நான் இருக்கேன்ல உனக்கு. ஏன் மக்களே அப்படி பாக்க? ஒரு ரெண்டு ரூபாய் கேட்டாலே ஆயிரம் டைம் யோசிப்பா. உன் வாயிலிருந்தம்மா வந்து. மக்களே ரூபாய் ஏதாவது கேட்டா எனக்கு பிடிக்காது, திங்கிறதுக்கு கேட்டா ஏதாவது வாங்கி தருவேன். வளரிய பிள்ளை இல்ல மக்களே. ஆமா, அவன் மட்டும்தான் வளரிய பிள்ளை. ஏட்டி இந்த வயசுல உள்ள பிள்ளைங்க எப்படி இருக்காங்க? அவனை பாரு, ஓடா தேஞ்சு போயிருக்கான். டீ இனி அவன் ஏதாவது கேட்டா கொடுக்காம இருக்கணும், உன் காலை முறிச்சு போட்டுருவேன். அவன் உனக்கு தம்பி தானே, கொடுத்தா என்ன? ஏன் மக்களே அப்படி பாக்க? ஒண்ணும் இல்லம்மா, எதுனால அம்மா உங்ககிட்ட தான் சொல்லி மாச்ச பிடிக்காம எல்லாம் செய்ய. ஆமா, அவன் ஒண்ணும் செய்யல பாத்தியா? அவன் தான் எல்லாம் செய்யான். அவன் தான் கடைக்கு போறான், துணி தைக்க குடிக்க போற இடத்துக்கு போறான், எல்லா இடமும் அவன் தான் போறான். டீ நீ பக்கத்துல உள்ள கடைக்கு போன்னு சொன்னாலே போக மாட்டேங்கிறா. அவன் தானே எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரான். இப்பவும் அரிசி ஊற போட்டிருக்கேன், அவன் தானே மில்லுக்கு போய் இடிச்சிட்டு வருவான். அச்சி முறுக்கு பணியாரம் செய்யக்கு. என்ன மக்களே அந்த பக்கமா திரும்பி நிக்க? மக்களே ரேஷன் கடையில கொஞ்சம் பச்சரிசி தந்த மக்களே, அதை கழுகி காய போட்டு வச்சிருக்கேன். அதை ரைஸ் மில்லுக்கு நீ கொண்டு போய் இடிச்சிட்டு வா. பணியாரமும் அச்சி முறுக்கு எல்லாம் சுட்டு தரேன். ரொம்ப சௌரியம். இதுக்குதான் தம்பி என்ன கேட்டாலும் கொடுக்க குடுக்கணும் குடுக்கணும் ஐஸ் வச்சியோ. மக்களே, அரிசியை திரிச்சிட்டு வா. முறுக்கும் பணியாரமும் சுட்டு போட்டா நேரத்து நேரம் எடுத்து தின்னிக்கலாம்ல. ஏன் முறுக்கும் பணியாரமும் நான் மட்டுமா தின்னேன் இந்த வீட்ல? சரி அப்பா, நான் அரிசி திரிச்சிட்டு வரட்டா? அந்த கண்ணு உருட்டிட்ட கொடு, அவன் நல்லா திரிச்சிட்டு வருவான். அவன் இருக்க கோவத்துக்கு அவன்கிட்ட இருந்து அடி வாங்கி செத்துறாத, தூர போ. மக்களே போயிட்டு வா மக்களே. ஏம்மா போக மாட்டேன்னு சொன்னா போக மாட்டேன், ரைஸ் மில்லுக்கு நான் போக மாட்டேன். சரி, யாரும் போக வேண்டாம், நானே போறேன். வழில போகும்போது எங்கேயாவது விழுந்து கிடந்தா ஹாஸ்பிடல் தூக்கிட்டு போங்க. ஏ தம்பி, பாவம் இல்ல அம்மா, ரைஸ் மில்லுக்கு போயிட்டு வாயா. நீ பேசாத, உன் கண்ணை புடுங்கி எடுத்துருவேன். மக்களே, என் செல்லம் இல்ல, என் தங்கம் இல்ல, போயிட்டு வா மக்களே. ஏம்மா, நீ ரைஸ் மில்லுக்கு மஞ்ச பைய தானேம்மா தந்து விடுவ. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி இருக்கம்மா எனக்கு. அப்படின்னா எனக்கு பேக கொண்டு போ நீ. ஏடி, நீ சும்மா இருங்கண்ணா. மக்களே, நீ பேக்ல ஒன்றும் கொண்டு போக வேண்டாம் மக்களே, நான் ஒரு சின்ன வாளியில அதுல போட்டு தந்து விடுவேன். மக்களே, வாளி வெங்கல வாளியாக்கம், உனக்கு அது கெத்து தானே மக்களே. என்ன வாளி எனக்கு கெத்து? யா மக்களே, வெங்கல வாளி தானே, அதுவும் புது வாளி தானே, பள பளன்னு இருக்கும். ஏம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருமா. மக்களே, அப்போ ஒரு கவர்ல போட்டு தந்து விடவா? ஏம்மா, பிளாஸ்டிக் எல்லாம் யூஸ் பண்ண கூடாதம்மா. நம்ம வீட்ல தான் நிறைய மஞ்சள் பை இருக்குல, அதுல போட்டு கொடுத்து விடு. ஏம்மா, அவள்கிட்ட பேசாம இருக்க சொல்லு, இல்லாட்டி நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. என்ன நில்லு மக்களே, போயிட்டு வா மக்களே. ஏம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் போக முடியாதுன்னா போக முடியாது. சரி, நீ போக வேண்டாம். ஒன்பதாம் கிளாஸ்ல எத்தனை மார்க் எடுத்த, எத்தனை டைம் முட்டை எடுத்த? அடுத்த வருஷம் பத்தாம் கிளாஸ் அப்பதானே இருக்கு. ஒரு மார்க் குறைஞ்சிட்டு வா, பாஸ் ஆகாம வா, உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. பெற்றோரை மதிக்கிறதில்ல, படிக்கிறதில்ல, எங்க மார்க் வரும்? தாய் தகப்பன் சொல்லிய பேச்ச கேட்க பிள்ளைங்க என்னைக்கு இருந்தாலும் நல்லா இருக்கான். உன் படிப்பிலும் கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பாரு. ஏம்மா, இப்ப நான் உனக்கு என்ன பண்ணணும்மா? அரிசி திரிச்சிட்டு தானே வரணும். ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வா, மஞ்ச பையோ வாளியோ ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வா. போ போ, நிக்காம போமா. ஏம்மா, பிளாஸ்டிக் யூஸ் பண்ண கூடாது பாத்துக்க. ஏம்மா, அவளை சும்மா இருக்க சொல்லுமா. ஏடி, உனக்கு என்ன வாய் வச்சுட்டு இருக்க முடியாதா? மக்களே, இதுல இருந்துக்க, அரிசியும் பையன் எடுத்துட்டு வரேன். ஏம்மா, என்ன அம்மா தம்பிட்ட வரும்போது சொல்லுமா, எனக்கு டெய்லர் கடையில இருந்து அந்த சுடிதார் வாங்கிட்டு வரம்மா, நாளை சர்ச்சுக்கு போடக்கம்மா. உனக்கு இன்னைக்கே சொல்லனா? நாளை காலத்துல சர்ச்சுக்கு போடக்கு. நான் நேத்து போகத்தானே செய்தேன் அந்த பக்கமா, சொல்லிவிட வேண்டியதானே. எம்மா, உங்ககிட்ட அன்னைக்கே சொல்ல தானே செய்தம்மா, நீ மறந்துட்டேன்னு என்ன பண்ணக்கு? மூஞ்ச காட்டாம இரு, அவன்கிட்ட சொல்லி பாய்க்கேன். ரெண்டும் என்ன லட்சணத்துல வளருதுன்னு தெரியல.
மக்களே, அதுக்குள்ள உறங்கிட்டியா? முழிச்சுதான் இருக்குதியா? சரி சரி, போய் அரிசி திரிச்சிட்டு வா மக்களே. அதுல வை. வா மக்களே, மூடிடுவான். போவேன்னு சொன்னா போவேன். எம்மா எம்மா, என்ன என்னையா ரெண்டு பேரும் பார்த்துட்டே நிக்கிறீங்க? இல்ல மக்களே, நீ கோவப்பட்டாலே அழகா இருக்குதே, அதான் ரெண்டு பேரும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கோம். என்ன மாவு திரிச்சிட்டு வேற எங்கேயோ போயிட்டு வரணுமோ? என்ன மக்களே, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா. ஆமா, நீ காரியத்துக்கு தானே இப்படி பேசுவ, இல்லனா யாழ் ஊருக்கு கேட்கையில அலறிட்டு இருப்ப. கோவப்படாத மக்களே, பொறுமையா இரு. சொல்லு, என்ன செய்யணும்? மக்களே, மாவு இடிச்சிட்டு வரும்போது டெய்லர் கடைக்கு போயிட்டு வருவியா? அக்காளுக்கு ஒரு சுடிதார் தைக்க கொடுத்துருக்கு மக்களே, நாளை சர்ச்சுக்கு போடணும் இல்ல? ரொம்ப சௌரியம் உங்களுக்கு. என்ன மாவு திரிக்கணும், அந்த மேடத்துக்கு டெய்லர் கடையில போய் சுடிதார் வாங்கணும். ஏம்மா, நான் டெய்லர் கடைக்கெல்லாம் போக முடியாது, அரிசி திரிச்சிட்டு மட்டும் தான் வர முடியும். அவளுக்கு வேணா அவளை போய் வாங்க சொல்லுங்க. ஏன் மக்களே இப்படி பேசியா? வேற யார் வாங்கி கொடுப்பா? நீ தம்பி தானே, அவன அக்கா தானே, வாங்கி கொடு மக்களே. அவ எனக்கு அக்கா, கொஞ்சம் மிச்சர் எடுத்தாலே என்ன தூக்கி போட்டு தார. அவளுக்கு நான் சுடிதார் போய் வாங்கி கொடுக்கணும். நான் வாங்கி கொடுப்பேன்னு எப்படியம்மா நீ நினைக்க?